கிடைக்கிறதான்னு பாக்குறாரு இல்லையோ. அதனால விரோதியை பத்தி எப்போதும் பேசாதிருத்தல் நலம். இப்பவும் நீதிமன்றத்துல ஒரு இருந்ததுனால் அதை பத்தி நாம எந்த பேச்சும் பேசக்கூடாதுன்னு சொல்றாளோ இல்லையோ, அதே அர்த்தத்துல தான் இவரும் சொல்லுகிறார். விரோதியை பத்தி நாம் பேசுவது கூடாது, அவர்கள் வீட்டில் கை நனைப்பதும் கூடாது. இத கண்ணனே பாண்டவதூத்தனா வரும்போது துரியோதனிடத்திலே தெரிவிக்கிறான். இந்த விதுரன் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டார் கண்ணன். அது துரியோதனனுக்கு ரொம்ப கோபம். பீஷ்ம துரோணா வதிக்கிரமிய மாஞ்சைவ மதுசூதன கிமர்த்தம் புண்டரீகாட்ச புக்தம் ரிஷரபோஜனம். இந்த தாழ்குலத்துல பிறந்த பணிப்பெண்ணுடைய பிள்ளையான விதுரன் அவன் வீட்டுல போய் சாப்பிட்டிருக்கே, பீஷ்மர் வீட்டை விட்டுட்டே, துரோணர் வீட்டை விட்டுட்டே, என் வீட்டை விட்டாய், இந்த மூணு அரண்மனையை விட்டுட்டு விதுரன் குடிசைக்கு போய் போனியே ஏன்? கிமர்த்தம் புண்டரீகாட்ச புக்தம் ரிஷலபோஜனம், தாமரை கண்ணனே ஏன் அங்க போனேன்னா. இதுக்கு ஒரு உரையாசிரியர் எழுதினார், அவன் வெஷன் இருக்கச்சே என்ன தாமரை கண்ணனே, கோபத்தோட தானே இப்ப துரியோதனன் பேசிட்டு இருக்கான். அப்ப அவனை பா நாம ஆறான்னு வெஷன் இருக்கிறச்சே தாமரை கண்ணாவோ பாத பற்பாவோ என்ன கேசம் என்ன அழகு என்ன தோள்கள் இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு வெய்வோமா? வெய்யறதுனாலே நமக்குன்னு சில பாஷையெல்லாம் உண்டு இல்லையோ, அப்படித்தானே யாரையுமே வெய்வோம். இப்ப துரியோதனன் அந்த மாதிரி சொல்லாமல் கிமர்த்தம் புண்டரீகாட்ச புக்தம் ரிஷல போஜனம், புண்டரீகாட்சனேன்னு கூப்பிடுறானேன்னால் இந்த இடத்துல ரொம்ப அழகான ஒரு செய்தி உண்டு. நாம ஒருத்தரை வாழ்த்துறோம்னால் நெஜத்துல அது வாழ்த்துதல் அல்ல, எனக்கு பிடிச்சிருக்கு காரியம் ஆகணுங்கிறதுக்காக வாழ்த்துறோம். அவர் தாமரை கண்ணனாகவே இருக்க மாட்டார். ஆனா நான் அவரை பார்த்து தாமரை கண்ணனேன்னு வாழ்த்துறேன், ஏன்னா எனக்கு வேலையாகணும், அதனால தாமரை கண்ணன்கிறேன். அதனால வெய்யற மனோபாவம் எனக்கு வந்துருத்துன்னா தாமரை கண்ணான்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நெஜத்துல அவர் புண்டரீகாட்சன் இல்லை, நான் காரியம் நடக்கணுங்கிறதுக்காக புண்டரீகாட்சன்னு சொன்னேன். எனக்கு இப்ப வேலையாக வேண்டாம்னா கொண்டாட மாட்டேன். ஆனா கண்ணன் விஷயத்துல அப்படி இல்லையே, நெஜத்துல புண்டரீகாட்சனும் இல்லையோ. அதனால உங்களுக்கு கோபம் இருக்கோ இல்லையோ அவரை பத்தி கூப்பிட்டா புண்டரீகாட்சனை தான் கூட்டாகணும். நமக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறது கேள்வி அல்ல. நெஜத்திலேயே தாமரை கண்ணன் கமலக்கண்ணன் எம்பெருமான். ஆகையாலே கிமர்த்தம் புண்டரீகாட்ச புக்தம் ரிஷலபோஜனம், ஏன் இந்த தாழ்ந்த விதுரனுடைய குடிசைக்கு போனாய்? பீஷ்ம துரோணாவதிக்கிரமிய மாஞ்சைவ மதுசூதன, பீஷ்ம துரோணர்களையும் விட்டாய் என்னையும் விட்டாய் நான் துரியோதனன். எவ்வளவு துரபிமானம் அகங்காரம் செருக்கு பாருங்க. ஸ்லோகத்துல சொல்ல
எவ்வளவு துரபிமானம் அகங்காரம் செருக்கு பாருங்க. ஸ்லோகத்துல சொல்லச்சே பீஷ்மரை விட்டாய் துரோணரை விட்டாய் என்னை விட்டாய்ன்னு சொல்லிருக்கலாம் இல்லையோ. பீஷ்ம துரோணர்களை விட்டாய் என்னை விட்டாய் அப்படின்னு அவன் எண்ணம், அவ ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் என் ஒருத்தனுக்கு சமம்னு எண்ணமா. அந்த இடத்துல கூட அவனுக்கு இருக்கிற அகங்காரம் போல பீஷ்ம துரோணர்களை விட்டது என்னை விட்டது, ஏன் எங்களுடைய வீட்டை விட்டுட்டு அங்க போய் சாப்பிட்டாய்? இது துரியோதனன் கேள்வி.
கண்ணன் சமாதானம் சொல்றார். தர்மசாஸ்திரம் சொல்றது த்விஷதன்னம் ந போக்தவ்யம் த்விஷந்தம் நைவ போஜயேத். த்விட்டு விரோதி, விரோதி வீட்டுல போய் நான் சாப்பிடக்கூடாது, என்னை கூப்பிட்டு என் வீட்டுல கூப்பிட்டு விரோதிக்கு உணவும் அளிக்க கூடாது. ஏன்னு மேல கண்ணன் சொல்றார். இப்ப கார்த்தால நான் விரோதி வீட்டுல சாப்பிட்டுட்டேன்னா நாளை கார்த்தால யுத்தத்துக்காக பேரிக்க முழங்கியாச்சு, நான் அந்த விரோதி பகைவனை எதிர்த்து நின்னால் அப்ப உண்ட வீட்டுக்கு இரண்டகம் செய்த குற்றம் வரும். கார்த்தால் அவர்கிட்ட சாப்பிட்டுட்டேன், சாப்பிட்டுட்டா நான் அவருக்கு கடன்பட்டவன். ஆனா இப்ப மறுநாள் நான் சண்டை போட்டாகணும், அப்ப உண்ட வீட்டுக்கே குற்றம் வந்துரும் இல்லையோ. இது சூரியன் இருக்கிற வரைக்கும் சந்திரன் இருக்கிற வரைக்கும் இகழப்படும். ஆகையால் உன் வீட்டுல நான் சாப்பிட மாட்டேன், நீ எனக்கு விரோதி. துரியோதனன் திரும்ப கேட்டார், எனக்கும் உனக்கு என்ன பகமை? எனக்கும் பாண்டவர்களுக்கும் தானே பகமை, அது பங்காளி சண்டை, எனக்கும் உனக்கும் என்ன பகமையும் துரியோதனன் கேட்டான். பாண்டவான் துஷசேராஜன்னு பாண்டவர்களை துவேஷிக்கிறியே, அது எங்க சண்டை, உனக்கும் பாண்டவர்களுக்கும் என்னான்னு துரியோதனன் அபிப்பிராயம். மம பிராணாகி பாண்டவாக, எனக்கு பிராணன் போன்றவர்கள் பாண்டவர்கள். அப்ப பாண்டவர்களை நீ விரோதித்தே என்னையே விரோதித்தா போலேதான் என்று கண்ணன் துரியோதனிடத்துல சொல்றான். அதனாலே நம்முடைய விரோதிகள் வீட்டுல சாப்பிடவும் கூடாது, அவர்களை கொண்டாடுறதும் கூடாது, அவர்களுக்கு சேவை பண்ணுவதும் கூடாது. அதிவேலம் பஜதே த்விஷந்தம் ஸ்திரியச்சயோ ரக்ஷதி பத்ரமஸ்னுதே. யாரொருத்தன் பெண்களை காப்பாற்றி அதனால தம் வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுகிறானோ அவன் நரகத்துக்கு போகிறான். அதாவது பெற்றோர்கள் இருக்கா, பெற்றோர்கள் பெண்ணை வேலைக்கு போக சொல்லிட்டு அந்த சம்பாத்தியத்துல தான் வாழணுங்கிறதுக்காக கல்யாணத்தை ஒத்தி போட்டு இருக்காளோ இல்லையோ, நரகத்துக்கு தான் செல்வார்கள். பெண்ணை வேலை செய்ய சொல்லிட்டு அது கொண்டு தன்னை ரட்சித்து கொண்டால் அவன் நரகத்துக்கு போகிறான். எஸ்ச எஸ்ச அயாச்சியம் யாச்சதே கத்தியதே, யாரிடத்துல பிச்சை எடுக்க கூடாதோ அவங்கிட்ட போய் கையேந்தினாலும் அவனுக்கு இல்லாத பெருமையை புகழ்ந்து கையேந்தினாலும் குற்றம், அவன் நரகத்துக்குத்தான் போகிறான். லோகத்துல நாம ஸ்தோத்திரம்னு பண்ணச்சே ரெண்டு விதத்துல தான் பண்ண முடியும். ஸ்தோத்திரம் நாம கி மாமனந்தி கவையாகான்னு கேட்பார்கள். இல்லாததை இருக்குன்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணலாம், இல்லை இருக்கிறது இருக்குன்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணலாம். அநேகமா நம்ம இல்லாததை இருக்குன்னு சொல்லி தான் பண்ணுவோம். அவருக்கு ஒரு பெருமையும் இருக்காது. ஆனா நான் அவருக்கு எல்லாம் உண்டு உண்டுன்னு சொல்லுவேன். ஒருத்தருக்கு தலையில மொட்டை தலை, ஆனா பெரிய பணக்காரர். நான் அவரை கொண்டாடினா காசு கிடைக்குன்னு எனக்கு தெரியும். அவர்கிட்ட போன என்ன குழல் என்ன குழல், கண்ணன் தோத்தார் ராமன் தோத்தார், இதை போல ஒரு குழல் அழகை நான் பார்த்ததே இல்லைன்னு. ராஜாவுக்கு உச்சி குளிர்ந்து போச்சு. இந்த ஆயிரம் பொற்காசுகள் பிடி கொடுத்தார். மூட்டையை தூக்கின்னு தூக்க முடியாது போனே. நான் ஒரு புலவன், இன்னொரு புலவனுக்கு உடனே அதை கண்டா ஆகாது. நேர ராஜாட்ட போனார். உன்னை கண்ணாடி
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.